இந்த கர்நாடகாவுக்கு வந்து இது இது ஆரம்பம், இன்னும் உச்சம் அடையும். அந்த அணையை வச்சுக்கிட்டு தானே அவனுங்க ஆட்டம் போடுறானுங்க. பயிர் தொழிலாளி ஒவ்வொருக்கும் ஒவ்வொருக்கும் இந்த தமிழ்நாட்டு பயிர் தொழிலாளி ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய சித்தர்களுடைய ஆட்டம் வந்து வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுங்க, எல்லாம் முடிவு முடிவு பண்ணிட்டாங்க. அவனுங்க அந்த அணையை வச்சுட்டு தானே இந்த ஆட்டம் போடுறானுங்க. முடிச்சிருவாங்க, சோழியை முடிச்சிருவாங்க. அதனால் தமிழ்நாட்டு பயிர் தொழிலாளிகள் பயிர் தொழிலாளிகள் நட நலம் பெறட்டும், வாழ்க வளமுடன், வளர் ஓங்குக தமிழ்நாடு. இந்த சூனியக்கார இந்த அல்ப அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கவனுங்க, இந்த நம்மளை சுற்றி இருக்கிற இந்த அண்ட இந்தியா இந்தியா மாநிலமான அண்ட மாநிலத்துக்காரனுங்க நம்மளுக்கு செய்கிற துரோகத்துக்கு அந்த இயற்கையை வச்சு இயற்கையை வச்சுட்டு தான் அவனுங்களை அடிக்கணும். சித்தர்களுடைய ஆட்டம் அது வேறு மாதிரி ஆட்டம். இது ஆரம்பம், இன்னும் உச்சம் தொடும். அதுக்கு பிறகு என்னன்றதை கூடிய விரைவில் வந்து அந்த அணையை என்ன பண்ண போகிறாங்கன்றது வந்து சித்தர்கள் வந்து குருமார்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க.